ராகு கேது பெயர்ச்சியால் நன்மையா தீமையா அப்படின்னு கவலைப்படுறீங்களா? நாகர்கள் வழிபாடு செய்த சிவன் கோவில்களை தரிசித்தால் எல்லா நலன்களும் பெறலாம். அப்படிப்பட்ட கோவில்களை பற்றி இங்கே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆன்மீகம் அறிவோம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா சிறப்பான கோவில்களை பற்றியும் முக்கியமான கோவில்களை பற்றியும் தொடர்ச்சியாக வீடியோக்கள் போட்டுட்ருக்குறோம். அதோட லிங்க்கெல்லாம் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சரி வாங்க, நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பம் வர இந்த கோவிலுக்கு போங்க. மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் போகிற சாலையில் உள்ள திருப்பாம்புரம் பாம்புரநாதரை தரிசித்த நல்ல திருப்பம் வருங்க. விநாயகர் ஒரு முறை சிவனை வணங்கினார். அப்போது சிவனின் கழுத்தில் இருந்த பாம்பு, நான் பலசாலி என்பதால் தான் முதல் கடவுளான விநாயகரும் என்னை வணங்குகிறார் என கருதியது. இதை அறிந்த சிவனுக்கு கோபம் வரவே சாபமிட்டார். அதனால் ஆதிசேஷன் உள்ளிட்ட அனைத்து பாம்புகளும் பலம் இழந்தன. இதன் பின் சேசபுரி எனப்படும் திருப்பாம்புரத்தில் மகா சிவராத்திரி என்று வழிபட்டால் தீர்வு கிடைக்கும் என அவற்றுக்கு சிவனை வழிகாட்டினார். ஆதிசேஷன் தலைமையில் அஷ்ட நாகங்கள், ராகு கேது உள்ளிட்ட அனைத்தும் இங்கு வழிபட்டே இழந்த பலத்தை பெற்றன. தேவார பாடல் பெற்ற தலமான இக்கோவில் மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் உள்ளது. எதிரில் ஆதிசேஷ தீர்த்தம் உள்ளது. ஞாயிறன்று ராகு காலத்தில் அர்ச்சனை செய்தால் மன வலிமை அதிகரிக்கும். ராகு கேது திசை நடப்பவர்கள் கடன் பிரச்சனை தீர பரிகார பூஜை செய்கின்றனர். ராகு கேது தோஷம் தீர வன்னி மரத்தடியில் நாகர் சிலையை பிரதிஷ்டை செய்து வழிபடுகின்றனர். பாவம் தீர இந்த கோவிலுக்கு போனோம். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேலூர்லேருந்து தேவூர் சா போகிற சாலையில் ராதாமங்கலம் நாகநாதரை தரிசித்தால் முன்வினை பாவம் தீருங்க. வேத பண்டிதர் நம்புதத்தனின் மகன் பாம்பு கடித்ததால் இறந்தான். தன் மகனின் ஜாதகத்தில் நாகதோஷம் இல்லை, அப்படி இருந்தும் ஏன் இறந்தான் என கோபப்பட்டார். அதனால் நாக இனங்கள் அழிந்து போகட்டும் என சாபமிட்டார். இதன் பின் தவறை உணர்ந்த நாகங்கள் இத்தலத்தில் சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து வழிபட்டன. மங்கள வாழ்வை நாகங்கள் பெற்றதால் இத்தலம் முன்பு ராகு கேது மங்கலம் எனப்பட்டது. பின்னர் ராதாமங்கலம் என மாறியது. சுவாமியின் பெயர் நாகநாதர், அம்மனின் பெயர் சாந்தநாயகி. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பௌர்ணமி, அமாவாசை, நாகச்சதுர்த்தி அன்று வழிபட்டால் விருப்பம் நிறைவேறும். விவசாயிகள் இங்கு வழிபட்டால் எலித்தொல்லை மறந்து விளைச்சல் அதிகமாகும். நாகதோஷம் நீங்க இந்த கோவிலுக்கு போனோம். கும்பகோணத்திலிருந்து மன்னார்குடி செல்லும் சாலையில் உள்ள தலம் அறவூர். பாம்பை கொன்றவர்கள் இங்குள்ள சிவனை வழிபட்டால் பாவம் தீருங்க. கார்கோடகன் எனும் பாம்பு கடித்ததால் பரீட்சித்து மன்னர் இறந்தார். இதற்கு காரணமான பாம்பு இனத்தையே அழிக்க யாகம் செய்தான் மன்னரின் மகனான ஜனமேஜயன். இதை அறிந்த கார்கோடகன் பாம்பு இங்கு தீர்த்தம் உருவாக்கி சிவனை வழிபட்டது. அப்போது இங்கு வழிபடும் பக்தரை கடிக்க மாட்டோம், சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்த மாட்டோம் என சிவனிடம் வாக்கு கொடுத்தது. அன்று முதல் இந்த ஊரில் யாருக்கும் பாம்பினால் தீங்கு ஏற்படுவதில்லை. சுவாமியின் திருநாமம் கார்கோடகேஸ்வரர், அம்மன் திருநாமம் மங்களாம்பிகை. யாகம் நடத்த ஜனமேஜயன் உருவாக்கிய ஹோமகுண்டம் தற்போது ஹோமக்குளம் எனப்படுகிறது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என சிறப்புகள் கொண்ட இங்கு சுந்தரர் வழிபாடு செய்துள்ளார். மராட்டிய மன்னர்கள் திருப்பணி செய்துள்ளனர். பாம்பை அடித்தவர்கள் இங்கு வழிபட்டால் சந்ததிக்கும் தோஷம் ஏற்படாது. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு போகலாங்க.
அறுவை சிகிச்சை செய்யும் முன் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்குடி அனந்தேஸ்வரரை தரிசித்தால் விரைவில் குணம் அடைவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கைங்க. முன்பு இப்பகுதி வில்வ வனமாக இருந்தது. அஷ்டநாகங்களில் ஒன்றான அனந்தன் தனது தோஷம் தீர இங்கு சிவனை வழிபட்டது. சுவாமியின் திருநாமம் அனந்தேஸ்வரர், அம்மனின் திருநாமம் சவுந்தரநாயகி. ராஜராஜ சோழரின் பாட்டியான செம்பியன் மாதேவிக்கு இங்குதான் திருமணம் நடந்தது. கங்கை கொண்ட முதலாம் ராஜேந்திரனின் குலதெய்வம் இது. இங்குள்ள உற்சவமூர்த்தி கையில் பாம்பு ஏந்தியபடி இருக்கிறார். அறுவை சிகிச்சை செய்யும் முன் இங்குள்ள அம்மன் சுவாமிக்கு பால் அபிஷேகம் செய்கின்றனர். சர்ப்பதோஷம் நாகதோஷம் தீர உலோகத்தால் ஆன நாகர் சிலையை நேர்த்திக்கடனாகவும் பக்தர்கள் செலுத்துகின்றனர். தம்பதியர் ஒற்றுமை சிறக்க இந்த கோயிலுக்கு போகலாங்க. எதிரும் புதிருமாக செயல்படும் தம்பதியும் ஒற்றுமையாக வாழ காஞ்சிபுரம் மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் உள்ள ஞானாம்பிகை காலத்தீஸ்வரரை தரிசிக்க உடனடி பலன் கிடைக்கும். தவம் புரிய ஏற்ற இடங்களை தன் கழுத்தில் உள்ள நாகத்தின் மூலம் தேர்வு செய்தார் சிவபெருமான். அவை காளஹஸ்தி, காட்டாங்குளத்தூர், திருநாகேஸ்வரம், திருப்பாம்புரம், கீழ்பெரும்பள்ளம், திருவண்ணாமலை போன்றவற்றை அந்த நாகம் தேர்வு செய்தது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை தரிசித்துவிட்டு வரும் வழியில் ராகுவும் கேதுவும் காட்டாங்குளத்தூரில் ஓரிரவு முழுவதும் தங்கி சிவபெருமானை வழிபட்டனர். அதற்கு ஏற்றவாறு இங்கு ராகுவும் கேதுவும் ஒன்றன் பின் ஒன்றாக காட்சி தருகின்றனர். இங்கு நவகிரகங்கள் தனித்தனியாக அருள் புரிகின்றனர். இங்குள்ள நந்திதேவருக்கு நெய் அபிஷேகம் செய்தால் தங்க நகைகள் சேரும். சனிக்கிழமை தோறும் நடக்கும் சர்ப்பதோஷ நிவர்த்தி பூஜையில் பங்கேற்றால் தம்பதி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை, மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.